ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூர் கருவறையில் இருந்து நேரடியாக இன்று உன்னிடத்தில் பேசுவதற்காக உன் அப்பா முருகன் நான் வந்துள்ளேன். பெருமகிழ்ச்சி அடைய போகின்றாய். நான் சொல்லும் அனைத்தும் இன்றே உனக்கு நடக்கப் போகின்றது. உன் முகம் மலரப் போகின்றது. அப்பாவை நம்பினால் மட்டும் இரண்டு நிமிடம் கேள் தங்கமே, நிச்சயம் நடக்கும். வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு. நீ எந்த விஷயத்திற்காகவும் பயப்படாதே. பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்த்து போராட வேண்டும். ஒரு குறிக்கோளை அடைய நீ தினமும் அலைந்து கொண்டிருக்கின்றாய். நீ படும் வேதனையை நான் அறிவேன். கடினமான சூழ்நிலைகளிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லை. நீ ஓடினால் மட்டுமே உனக்கு பொழுது போகும். நீ போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதில்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கான நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கின்றேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். நீ உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூற சிலர் காத்து கொண்டு இருக்கும் உலகம்தான் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை நினைத்து வருத்தப்படுவதற்கு நீ ஒன்றும் கோழையும் இல்லை. நீ என் செல்ல குழந்தை. அவர்கள் பேச்சுக்களை அப்படியே விட்டுவிடு. அவரவர்கள் பேச்சிற்கு அவரவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நீ அதை நினைத்து கலங்க வேண்டாம். நான் உனக்காக இருக்கின்றேன். என்றும் உன் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னுடன் பத்திரமாக பாதுகாப்பேன். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்பு முடிய போகின்றது. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு கூடிய விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன வாழ்க்கையை வாழப்போகின்றாய். மன அமைதியை பெறப்போகின்றாய். மன நிம்மதியை பெறப்போகின்றாய். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள் தங்கமே. உன் மனதில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் என்னிடத்தில் மனம் விட்டு பேசு. நிச்சயம் அவை அனைத்தும் குறைந்ததாக உணர்வாய். உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற தெளிவு அப்பொழுது உனக்கு பிறக்கும். நீ என்னிடம் பேசும் பொழுது நானும் உனக்கு தகுந்தாற்போல் ஏதாவது ஒரு வகையில் பதிலளிப்பேன். என்னுடைய பதிலை நீ புரிந்து கொள்ளும்படி நான் செய்வேன். உன்னுடைய இந்த கடினமான வாழ்க்கை கூடிய விரைவில் மாறிவிடும். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய்.
நிம்மதியோடு நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் வாழ செய்வேன். நீ செய்யும் ஒவ்வொரு வேளையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ ஏங்கிய ஒன்றை தரப்போகின்றேன். உன் பல நாள் போராட்டம் முடிவுக்கு வந்தது. வாழ்க்கையில் இனி பல அதிசயங்கள் நடக்கப் போகின்றது. நான் உன்னை தேர்வு செய்து விட்டேன். உன் கனவில் வந்து காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தரப்போகின்றேன். பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே. உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகின்றது என்பதை உணர்ந்து கொள். உன் லட்சியம் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். பயப்படாமல் தைரியமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.